ஒரு உருவம் இருக்குது. இப்ப அந்த உருவம் என்ன பண்ணா பயன்படும். பயன்படுதா எல்லாருக்கும்? சேர் பயன்படுதா? அப்ப அது ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா இறந்து போவோம். இறந்து போவோமா? சும்மா நான் கேக்குறேன், இறந்து போயிடும்ல. எது பொருளா இருந்தாலும் ஒரு காலகட்டம் இருந்தா வரும், அதுக்கப்புறம் இறந்து போயிடும். அதுக்குள்ள நேரம் இருக்குது. நேரம்னா ஆயுள் காலம். இப்ப நம்மளுக்கு சொல்றாங்களே, நம்மளுக்கு ஆயுள் இருக்குதுங்க, குறிச்சு வச்சுக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அதே போல ஒரு பொருளுக்கு ஆயுள் இருக்குதா? இருக்குதா இல்லையா? எந்த பொருளை நீங்க ரெடி பண்ணாலும் அந்த பொருளுக்குள்ள ஒரு நேரம் இருக்கும். இதுதான் அதோட டைம், இந்த டைமுக்கு அப்புறம் அது இருக்கா சொல்லுவாங்க, பாத்துருக்கீங்களா? அதே டைம் நம்மளுக்கு இருக்குது, இருக்குதா இல்லையா? பாருங்க, நம்மளுக்கு என்னென்ன இருக்குதோ எல்லாமே அந்த ஜட பொருளுக்குள்ள இருக்குது. அதுக்கு வடிவம் இருக்குது, அது பயன்படுது, அது இறந்து போகும். அதுக்குள்ள எந்த நேரத்துல அது இறக்குன்ற ஒரு டைமிங்கை யாரு செஞ்சாலும் செட் பண்ணுவாங்க. அது இல்லாம அந்த பொருள் உருவாக்கவே முடியாது. இருக்குதா? ரெண்டாவது, இந்த ஒரு பொருளை தட்டினா சத்தம் வருது, வேற எந்த பொருளையும் வராது சத்தம். இதே போல மைக்கில் தட்டினா சத்தம் வரும், பாத்திருக்கீங்களா? ஒரு கிளாஸ்ல தட்டினீங்கன்னா சத்தம் வரும். அதே போல ஒரு கிளாஸ் தட்டினா அந்த சத்தம் வரும். நீ வேற ஏதாவது தட்டினா சத்தம் மாறி வரும், பாத்திருக்கீங்களா? இப்ப நம்ம கிட்டே அப்படிதான், நான் பேச சவுண்ட் வரும், நீங்க பேச சவுண்ட் வரும், ஒரே வார்த்தையா வராது. என்னோட வர சத்தம் வேற மாதிரி இருக்கும், உங்ககிட்ட வர சத்தம் மாறுதா? புரியுதுங்களா? எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு பொருள் அடக்கமா இருக்குது. அதுக்கு பேரு பயன்பாடு. அதோட வாழ்க்கை. இப்ப நம்மளோட பயன்பாடு என்னன்னா, நான் வாழணும், நான் நல்லா இருக்கணும், என்னை சுத்தி உள்ள என்னால முடிஞ்ச நல்லா பாத்துக்கணும், இது என்னோட வாழ்க்கை அப்படின்ற மாதிரி. அதே போல அதுக்கு ஒரு பயன்பாடு, நான் இருக்கிறேன், இருக்கிற வரைக்கும் நான் யாருக்கோ ஒருத்தர் உதவியா இருந்து என் வாழ்க்கையை நான் என்ன டைம் அந்த டைம்ல நான் இருப்பேன், நான் இருந்து நான் போயிடுவேன். அது என்னைக்கு நான் என்னால முடியல, எனக்கு உடஞ்சு போயிடுவேன், உண்மைதானே? அப்போ எல்லா விஷயமும் அந்த ஒரு ஜட பொருள் இருக்குது. அப்பயே அதுக்குள்ள உயிர் இருக்கு.